அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தால் போதும், எப்பேற்பட்ட நபரையும் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே VASIYAM பண்ணிடலாம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் சரி, உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம். இந்த வசிய முறையை கையாளுறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸ்ட்ரைட்டாக எந்திரத்துக்கு போயிடாதுங்க. அந்த எந்திரத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன்னா, இது வந்து ஆங்கிலத்தில் நீங்கள் எழுதலாம், தமிழில் கூட எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆங்கிலம் தெரியாதவங்க தமிழில் எழுதிக்கோங்க, ஆங்கிலம் தெரிஞ்சவங்க ஆங்கிலத்தில் எழுதுங்க. இந்த வாட்டி கொஞ்சம் மாற்றி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் VASIYAM செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இந்த வசிய முறையை கையாண்ட அப்புறம் நான்வெஜ்லாம் நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு பிளாக் கலரோ ப்ளூ கலரோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கும், உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி அதில் வரைஞ்சிக்கோங்க. பேர்கள்லாம் கரெக்டாக போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது, அது பலன் தராது. சுத்தமான ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் தரையில் உட்காந்து பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு பாய் மாதிரி போட்டு உட்காந்து பண்ணுங்கள். மந்திர ஜபங்கள்லாம் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்திரம் வரைஞ்சால் போதும். வரைஞ்சி முடிச்சப்புறம் அந்த எந்திரத்தை பேர்கள்லாம் எழுதி வரைஞ்சி முடிச்சப்புறம் அதை மடித்து அந்த சுத்தமான தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த எந்திரத்தை கையில் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. தண்ணியை வந்து பூ பூக்கிற செடி எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, பூ பூக்கிற செடி அந்த செடி கீழே ஊற்றிருங்க. அன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இயந்திரம் தான் நீங்கள் வரைய போகிறீங்க. 4 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபிரான் அப்படின்னு போடுங்க ரைட் ஹேண்ட் சைடு மேலே. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாள் அப்படின்னு போடுங்க. அது கீழே ஜீன் அப்படின்னு போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு கடைசியாக ரைட்லேருந்து லெஃப்ட்டு 2 2 3 4 5. ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும், ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும், ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும். நீங்கள் ஒரே நாளில் 2-3 பேருக்கு பண்ணி ஒரே கிளாஸ் தண்ணியில் போட்டு கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் ஒருத்தருக்கு ஒரு முறை பண்ணாலே போதும், அன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தேவைப்பட்டால் மறுநாள் கூட பண்ணலாம். ஆனால் காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. குளிச்சு முடிச்சும்போது பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.